ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூடாமணி நம்ம கனியோட உடம்புக்குள்ள வந்து ரத்னா உயிரோட தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு சண்முகமும் வேகமா போய் விசாரிச்சு பார்த்தா ரத்னா இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலே ரத்னா உயிரோட தான் இருக்காங்க. இதை பத்தி டீட்டெயிலா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரத்னா கடலோரமா ஒதுக்கி இருக்காங்க. அங்க இருக்கவங்க எல்லாம் பார்த்துட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. போலீஸும் வந்துடுறாங்க. மூச்சு பேச்சு எதுவும் இல்லாம இருக்கிறனால அவங்க இறந்துட்டாங்கன்னு முடிவு பண்ணிடுறாங்க. ரெண்டு கான்ஸ்டபிள் வந்திருக்காங்க. அதுல ஒரு கான்ஸ்டபிள் சொல்றாரு ஆம்புலன்ஸை வர சொல்றாரு. ஆம்புலன்ஸும் வருது. கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா ரத்னாவை தூக்கி ஆம்புலன்ஸ்ல போட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடுறாங்க. அப்போ அந்த இன்னொரு கான்ஸ்டபிள் கிட்ட இந்த கான்ஸ்டபிள் இன்னொருத்தர் சொல்றாரு, நீ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இவங்களை கூட்டிட்டு போ, அனாதை போன மாதிரி தெரியுது, நான் இதை ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரத்னாவை கூட்டிட்டு போயிடுறாங்க. அடுத்ததே நம்ம சண்முகத்தை காமிக்கிறாங்க. சண்முகம் புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்காரு. அண்ணன்னு நான் எதுக்கு இருக்கேன், இப்படி பண்ணிட்டா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, அன்னைக்கே அவ மூஞ்சி ச ஒரு மாதிரி இருந்ததுன்னு சொல்லி அவகிட்ட நான் கேட்டிருக்கணும், ஏன் தப்பு நான் கேட்காம விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வைகுண்டம் சொல்றாங்க, இனி என் பிள்ளைய பாப்பனா என்னன்னானே தெரியலையே அப்படின்னு அவரும் ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காரு. வீரா சொல்றாங்க, பேசாம நம்ம கிட்டனாச்சும் விஷயத்த சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும் போது இசக்கி சொல்றாங்க, அண்ணன் கஷ்டப்படும் சொன்னான் தான் அவ மனசுக்குள்ளேயே போட்டு மருகிட்டு இருந்திருக்கா அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இப்ப என்ன பண்ணுவேன் நானு அப்படின்னு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கும் போதே பரணி வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி கடல்ல போய் தேட சொல்லியிருக்காங்க. கவலைப்படாதடா, ரத்னாவை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும் போது, நீ பேசாத, எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், அங்க சண்டை இருக்கு பிரச்சனை இருக்குன்னு வந்தப்பயே நான் பேசாம விட்டுருப்பேன், ஆனா நீ என்ன பண்ண, உன் புருஷன் கூட தான் வாழணும், அவங்க கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு போய் விட்ட, ஊர் அது சொல்லும் ஊர் இது சொல்லுன்னு சொல்லி வாழா வெட்டியா வாழுவான்னு சொல்லி கொண்டு போய் அங்க குட்டி இப்ப என்ன நிலைமையில இருக்கு பாத்தியா, என் தங்கச்சி உசுரோட இருக்காளா என்னன்னு கூட தெரியல, என் தங்கச்சியோட நிலைமை என்னன்னு தெரியல, எல்லாத்துக்கும் காரணம் நீதான், ஊரை பத்தி எனக்கு கவலை இல்லை, என் தங்கச்சி வாழா வெட்டியா இருக்காளோ ஏதோ ஒன்னா இருந்துட்டு போறேன், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, ஆனா உசுரோட இருப்பாள்ல, எங்க கூட உசுரோட இருந்திருப்பாள்ல, எல்லாத்துக்கும் காரணம் நீதான் அப்படின்னு சொல்றாங்க. வைகுண்டம் சொல்றாங்க, ஏன்டா அந்த பிள்ளைய போட்டு பேசிக்கிட்டு இருக்க, நீ பேசாதப்பா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இவதான் அப்படின்னு திட்டுறாரு சண்முகம். இதெல்லாம் கேட்டுட்டு நானா நான் என்ன தப்பு பண்ண அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. நான் நல்லது சானா அவளுக்கு செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க பரணி. இல்லடா ஊர் பசங்களா வாழா வெட்டின்னு சொல்லுவாங்களா அதான் அப்படின்னு, என்னப்பா ஊர் பசங்க வாழா வெட்டின்னு சொல்றான், அதை சொல்றான் இது சொல்றான்னு சொல்லிட்டு இருக்க, ஊருக்காரன் என்ன சொன்னா நமக்கு என்னப்பா கவலை, அவளை வாழா வெட்டின்னு சொல்ல போறாங்க, ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போறாங்க, ஆனா என் தங்கச்சி உசுரோட என் கூட இருந்திருப்பாளா அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்காரு சண்முகம். அந்த ஊர்க்காரங்களை கொண்டு வரானுங்க, இப்ப யார்கிட்ட போய் என் தங்கச்சின்னு கேட்பேன் சொல்லு, அப்படி பேசுற அந்த ஊருக்காரங்களை கொண்டு வர போறானுங்க என் தங்கச்சிய. பரணியை பார்த்து சொல்றாங்க, உனக்கு என்னல, உனக்கு என்ன பிரச்சனை, ஆனா அவ கூட பிறந்த நான் நான் தெரிஞ்சிருக்கணும், நீ கூடயா பிறந்த நீ வெளியிருந்து வந்தவதானா, அவளை பத்தி உனக்கு என்ன தெரியும்? ஏதாச்சும் பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லியிருந்தானா நான் பாத்திருப்பேனே சண்முகம். நீ பேசாத, நீ பாத்துக்குவ நீ பாத்துக்குவன்னு விட்டது என் தப்பு தான். அவ வந்தப்பே மூஞ்சி சரியில்லாதப்பே நான் நினைச்சிருக்கணும், அதை கண்டுக்காம நீ பாத்துக்குவன்னு விட்டம் பாரு, ஏன் தப்பு. திரும்பி உங்ககிட்ட சொன்னா நீ என்ன பண்ண போற? அவ மண்டையை கழுவி கொண்டு போய் அங்க விட்டுட்டு வந்திருப்ப. அப்ப இந்த முடிவு எடுத்ததுக்கு நான் தான் காரணம்னு நீ நினைக்கிறியாடா? ஆமா, எல்லாத்துக்கும் நீ தான் காரணம் அப்படின்னு கண்டபடி திட்டிட்டு அங்கிருந்து போயிடறாரு சண்முகம். இதெல்லாம் பார்த்துட்டு கனி என்ன பண்றாங்கன்னா நேரா இந்த சாமி கும்பிடுவாங்க பாருங்க, சூடாமணி போட்டோ எல்லாம் வச்சிருந்த ஒரு மரத்துக்கு கீழே அந்த மரத்துக்கு போறாங்க. அதைத்தான் சூடாமணியை இவங்க நினைச்சிட்டு இருக்காங்கல்ல, அதனால என்ன பண்றாங்கன்னா அவங்க அம்மாட்ட போய் பேசுறாங்க. நீங்க இல்லாதப்ப எல்லாரும் ரத்னாக்கா தான் என்ன நல்லா அம்மா மாதிரி பாத்துக்குச்சு, எனக்கு தெரியும் உங்களுக்கு ரத்னாக்காவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு. அக்கா இல்லாம அண்ணன் ரொம்ப கஷ்டப்படுது, அண்ணன் மட்டும் இல்ல நாங்களும் ரொம்ப கஷ்டப்படுறோம், அக்காவை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த மரத்துல சாஞ்சுக்கிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க கனி. திடீர்னு பாத்தீங்கன்னா சாஞ்சு அழுதுட்டு இருந்த கனி அப்படியே ஏதோ ஒரு மாற்றம் அவங்களுக்கு தெரியுது. அப்படியே அந்த சீன் கட் ஆகுது. சண்முகம் வீட்டு திண்ணையில உட்காந்துட்டு இருக்காரு. அப்பதான் வர்றாங்க பாக்கியமும் சிவபாலனும். பாக்கியம் சண்முகத்துக்கிட்ட சொல்றாங்க, என்னடா என்னென்னமோ சொல்றான் சிவபாலன், எனக்கு ஒண்ணுமே புரியலடா, நம்மளுக்கு இப்படிலாம் நடக்காது, ரத்தனம் இப்படி பண்ணவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் என்னென்ன இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. என் புள்ள என்னை விட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கிறாரு வைகுந்தம். அப்ப பாத்தீங்கன்னா செம்ம கோவத்துல வீட்டுக்குள்ள வர்றாரு சண்முகம். நேரா முருகன் போட்டோக்கு நேரா போய் நிக்கிறாரு. இப்படி என்னை ஏமாத்திட்டேல்ல, தினமும் உங்ககிட்ட வந்து நான் எதுக்காக வேண்டிக்கிட்டேன்? எனக்காக வேண்டிக்கிட்டேனா? என் தங்கச்சிக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லிதானே நான் வேண்டிக்கிட்டேன். என் தங்கச்சியை காணோம்னு நினைச்சோன்னே எல்லாருமே பதறினாங்க. ஆனா நான் நம்பிக்கையா இருந்தேன் நீ காப்பாத்துவேன்னு. ஆனா அந்த நம்பிக்கையை நீ உடைச்சிட்டே இல்ல. உனக்கு எதுல நான் குறை வச்சேன்? ஏதாச்சும் ஒண்ணுல குறை வச்சிருக்கேன்? பூஜை புனஸ்காரம் விரதம் எல்லாமே இருந்தேன், அப்புறம் ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சியவே காப்பாத்துறேன்னு முருகன் போட்டோவை எடுத்துட்டு வெளியே கொண்டு போறாங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து அந்த போட்டோவை வாங்கிடுறாங்க. டேலே கூட்டிக்காரா எதுக்குடா இப்படி செய்யற அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை எடுத்துட்டு அங்கிருந்து பாக்கியம் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த போட்டோவை பூஜா ரூம்ல வச்சுட்டு, இலை எனக்கு நல்லாவே தெரியுதுல, இப்படி ஆயிருக்க கூடாது, தப்புதான் அப்படின்னு சொல்லிட்டு சூடாமணியோட போட்டோவை பாக்குறாங்க பாக்கியம். என் மதனி இருந்தும் இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்றாங்க பாக்கியம். உன் மதனி இங்க இல்ல, அவ எங்கேயோ போயிட்டா, அவ இருந்திருந்தானா ரத்னாக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்குமா அப்படின்னு சொல்றாரு சண்முகம். அவ எங்கேயோ போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா எங்கேயும் போகல இலைய சண்முகம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. சூடாமணியோட வாய்ஸ் என்னடா அப்படின்னு சொல்லி எல்லாருமே அப்படியே திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா பயங்கரமான ஷாக். அங்க வந்து நிக்கிறது கனி. எங்கேயும் போகல, நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க உள்ள. இலே கனி அப்படின்னு சொல்லிட்டு கனி கிட்ட போக போறாங்க வீரா. போகாத, அது கனி இல்ல, என் மதனி அது அப்படின்னு சொல்றாங்க பாக்கியம். பயங்கர ஷாக்ல அப்படி சண்முகம் நின்னு பாத்துட்டு இருக்காரு. சண்முகம் அப்படி கனி பக்கத்துல போறாங்க. அம்மா வந்துட்டியாமா அப்படின்னு தோலை தொடுறாங்க. அப்படி பாத்துட்டு இருக்காங்க. கனி அப்படி கையை எடுத்துக்கிறாரு. இலே சண்முகம், நான் எங்கடா போனேன், இங்கேயே தான் என் பிள்ளைகளை சுத்தி நான் சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது இசக்கி அதை கேட்டுட்டு அப்படியே அழுதுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சண்முகம் சொல்றாரு, அம்மா நீ இருந்துமே ரத்னாவை தொலைச்சிட்டு தொலைச்சிட்டமேமா அப்படின்னு சொல்லி அழுகிறாரு. என் புள்ளைய நான் எப்படி இல்ல தொலைப்பேன் அப்படின்னு சொல்றாங்க கனி உருவத்துல இருக்கக்கூடிய சூடாமணி. அதை பார்த்து எல்லாருமே ஷாக்கா கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ரத்னா உசுரோட இருக்காளாமா அப்படின்னு சண்முகம் கேக்குறாங்க. மதினி நீ சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்கும் போதே நான் இம்புட்டு சொல்றேன் நம்பலையா? ஏன் சூடாமணி சொன்னானா அது உண்மையாதான் இருக்கும். கண்டிப்பா என் புள்ள எங்கேயோ திக்கு தசை தெரியாம சுத்திட்டு இருக்கா சரிதானமா அப்படின்னு சொல்லும் போதே ஆமா அண்ணனும் தேட மாட்டான் அப்பனும் தேட மாட்டான்னு சொல்லிட்டு என் புள்ள திக்கு தசை சரியாம அலைஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க சூடாமணி. இப்போ எங்கம்மா இருக்க என் தங்கச்சியா அப்படிங்கிறாங்க சண்முகம். ஓடு, இங்க இருந்து கிழக்கால போய் அங்கிருந்து தெற்கால எட்டு மைல் போ, என் புள்ள தவிச்சிட்டு கிடக்குறா, உசுருக்கு போராடிட்டு இருக்கா, சீக்கிரம் போ அப்படின்னு சொல்லும் போதே அதை கணக்கு போடுறாரு வைகுண்டம். அப்போ கிழக்குல போய் எட்டு மைல் போகணும்னா அப்போ ஒரு இடத்து பேரை சொல்லி அந்த இடம் தானே அப்படின்னு சொல்றாரு வைகுண்டம். போடா சீக்கிரம் போய் காப்பாத்தி என் புள்ளைய அப்படின்னு சொல்லி பதட்டமா பேசிட்டு அப்படியே மயக்கம் போட்டுறாங்க கனி. அப்போ ரத்னா இன்னும் உயிரோட தான்ப்பா இருக்கா, நீ இவ்வளவு பாத்துக்கோ, நாங்க போய் என்னன்னு பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அங்க இருந்து போறாரு சண்முகம். அந்த இடத்துக்கு யார் யார போறாங்கன்னா சண்முகம், சிவபாலன், உடன்குடி இவங்க எல்லாரும் போறாங்க. கரெக்டா ரத்னாவை கண்டுபிடிச்சாங்கல்ல அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. ரத்னாவோட போட்டோவை காமிச்சு இவங்களை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லும் போதே அந்த லேடி சொல்றாங்க, ஆமாய்யா நான் தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும் போது எங்க ரத்னா எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப பக்கத்துல இருந்த ஒருத்தர் வந்து போலீஸ் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னு, எடுத்துட்டு போயிட்டாங்களா என்ன சொல்றீங்க அப்படிங்கும் போது அந்த புள்ள உசுறு போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே ரத்னா அப்படின்னு கத்தி கதறி அழுதுட்டு இருக்காரு சண்முகம். உடனே கூட கேக்குறாரு, என்னய்யா என்னங்க சொல்றீங்க? ஆமா எப்போ உசுறு போயிருச்சு, ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க அங்க இருக்க ஒருத்தர். இவங்க கேட்டுட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா டப்புன்னு மயக்கம் போட்டு விழுந்துறாரு சண்முகம். சண்முகத்தை எழுப்பி பாக்குறாங்க, எழுந்திருக்கல, யாராச்சும் தண்ணி கொண்டு வாங்களேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததே ரத்னாவை காமிக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு ரத்னாக்கு. அப்படி கண்ணு முழிச்சு பாக்குறாங்க ரத்னா. இதோட இந்த எபிசோட் முடியுது. உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க.